வணக்கம் மக்களே. தோல்விக்கு இவர் தான் காரணம் அப்படின்னு வெளிப்படையா சொல்லல அப்படின்னாலும் ஒரு மாதிரி அவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு csk கேப்டன். அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையேயான போட்டி சேப்பாக்கத்துல நடந்துச்சு. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் செஞ்ச டெல்லி அணி KL ராகுல் மற்றும் அபிஷேக் போரல் இவங்களோட அதிரடியால 20 ஓவர்கள்ல 183 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. இதையடுத்து 184 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கிற சென்னை அணிக்கு தொடக்கமே பெரிய அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. முகேஷ்குமார் வீசின ஆட்டத்தோட ரெண்டாவது ஓவர்லயே ரவீந்திரா 3 ரன்கள்ல அவுட் ஆயிட்டாரு. அவர் ஆட்டம் இழந்ததுக்கு அப்புறம் களமிறங்கின ruturaj gaikwad பவுண்டரியோட ஆட்டத்தை தொடங்கினாரு. ஆனா அவரு 4 பந்துல 5 ரன்கள்ல அவுட் ஆயிட்டாரு. 20 ரன்களுக்கு 2 விக்கெட்களை இழந்து சென்னை அணி தத்தளிச்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அடுத்து அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. மிகுந்த எதிர்பார்ப்போட இந்த போட்டியில களமிறக்கப்பட்டாரு கான்வே. அவருமே விப்ராஜ் நிகாமால அவுட் ஆயிட்டாரு. 14 பந்துல ஒரு பவுண்டரியோட 13 ரன்கள் எடுத்த நிலையில கான்வே அவுட் ஆயிட்டாரு. விஜய் சங்கர் சந்திச்ச முதல் பந்திலேயே LBW ஆன நிலையில டெல்லி அணி ரிவ்யூ எடுக்காததால அவர் தப்பிச்சாரு. அதுக்கப்புறமா விஜய் சங்கர், சிவம் தூபே ஜோடி சேர்ந்தாங்க. ஸ்டார்க், முகேஷ் குமார், மோஹித் சர்மா, விப்ராஜ், குல்தீப் இப்படின்னு மாறி மாறி பந்து வீச்சு தாக்குதல் நடத்தினாங்க. இதனால இவங்க 2 பேரால அதிரடி காட்ட முடியல. ஓரிரு ரன்களே அடிச்சிட்டு இருந்தாங்க. இதனால சென்னை அணியோட வெற்றிக்கு தேவையான ரன் ரேட் அதிகரிச்சது. அதிரடி காட்டவே முடியாம 2 பேரும் தடுமாறினாங்க. சிவம் தூபே பவுண்டரி சிக்ஸர் அடிச்சாலும் விப்ராஜ் நிகாம் சுழல்ல ஸ்டெப்ஸ் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாங்க. சிவம் தூபே 18 ரன்கள்ல அவுட் ஆக அடுத்து வந்த ஜடேஜா 2 ரன்ல குல்தீப்போட சுழல்ல அவுட் ஆகி 74 ரன்களுக்கு 5 விக்கெட்களை இழந்த நிலையில விஜய் சங்கரோட dhoni ஜோடி சேர்ந்தாரு. விஜய் சங்கர் ரொம்பவே நிதானமா ஆடினாரு. dhoni ஓரிரு ரன்களாவே எடுத்துட்டு இருந்தாரு. இதனால ஆட்டம் சென்னை அணியோட கையை விட்டு போயிடுச்சு. ரொம்பவும் நிதானமா ஆடிய விஜய் சங்கர் அரை சதம் விளாசி இருந்தாரு. சிவம் தூபேக்கு அப்புறமா இந்த போட்டியில நீண்ட இடைவெளிக்கு பிறகு dhoni முகேஷ் குமாரோட பந்துல சிக்ஸர் அடிச்சிருக்காரு. கடைசி ஓவர்ல 41 ரன்கள் தேவைப்பட்டுச்சு. முதல் பந்த விஜய் சங்கர் சிக்ஸருக்கு விளாசி இருந்தாரு. ஆனாலும் தோல்வி உறுதியான நிலையில சென்னை அணி 20 ஓவரோட முடிவுல 157 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. இதன் மூலமா டெல்லி அணி 25 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. டெல்லி அணி புள்ளி பட்டியல்ல முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. ஹிஸ்டாரிக் வெற்றியையும் பெற்றிருக்காங்க. 4 போட்டிகள்ல ஆடி இருக்கக்கூடிய சென்னை அணிக்கு இது ஹிஸ்டாரிக் தோல்வி அப்படின்னு தான் சொல்லணும். டெல்லி அணி 2010ஆம் ஆண்டுக்கு அப்புறமா 15 வருஷம் கழிச்சு சென்னை சேப்பாக் மைதானத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. சென்னை அணிக்காக இறுதி வரைக்கும் அவுட் ஆகாம விஜய் சங்கர் 54 பந்துகள்ல 5 பவுண்டரி ஒரு சிக்ஸரோட 69 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழக்காம இருந்தாரு. dhoni அவுட் ஆகாம 26 பந்துகள்ல ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸரோட 30 ரன்கள் எடுத்து அவுட் ஆகாம இருந்தாரு. dhoni இந்த மேட்சை பினிஷ் பண்ணுவாரு அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. ஆனா அது நடக்கல. இப்போ மேட்ச் முடிஞ்சு தோல்வி பத்தி பேசின ருத்ராஜ் என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னா, dhoniயால எவ்வளவு தூரம் பண்ண முடியுமோ அவ்வளவுதான் பண்ண முடியும். அவருக்கும் வயசாகுது, ஃபேன்ஸ்க்காக தான் அவரும் வலிய கூட பொருட்படுத்தாம ஆடுறாரு. அதனால பழைய மாதிரி அவரை நம்மளால எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு ருத்ராஜ் சொல்லிருக்காரு. வயசாயிடுச்சு, ஆனாலும் நான் ஆடுவேன்னு சொல்றாரு, நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு சிம்பாலிக்கா dhoniயால தான் இந்த தோல்வி அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறதா ரசிகர்கள் கருதுறாங்க. நன்றி, வணக்கம்.